Hello friends, welcome to Nrfm style. இன்றைக்கி நம்ம என்ன Video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அருண் கார்த்திக் இந்த சேனலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதி 2021 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாங்க. இதுக்குள்ள டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். அதே செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2021 பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டாங்க. மாதம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளுக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டை பாருங்கள். என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9ஆம் தேதிக்கும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பார்த்தீங்கன்னா 90,000 சப்ஸ்கிரைபர். அதே 6 நாட்கள், அந்த 6 நாட்களில் 90,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 15லேருந்து அக்டோபர் 15, செப்டம்பர் 15லேருந்து அக்டோபர் 15 பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர். அப்போ எவ்வளோ டிஃப்ரெண்ட்னு பாருங்கள். 9,90,090 இந்த சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்காங்க. வெறும் 30 நாளில் 9,90,090 இந்த 9,90,090 சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா 30 நாட்களில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 40 நாட்களில் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டாங்க இந்த சேனல். இப்போ அந்த சேனலுடைய இந்த 2025 10ஆம் தேதி 3ஆம் மாதம் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4.13 மில்லியன் சப்ஸ்கிரைபர், அதாவது 40,13,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இந்த சேனலுடைய பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் ஊர் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் உள்ள வேடப்பட்டி என்ற ஊரில் இருக்காரு. இவர் மரியாதையை பற்றி தெரியாம தான் வளர்ந்து கொண்டிருக்காரு. சண்டை பிடிக்கிறது வளர்ந்துருக்காரு. இவர் வந்து 9th standard படிக்கும்போது தான் மரியாதைன்னா என்னன்னு புரியுது. நம்ம வந்து நம்மள்கிட்ட ஒழுக்கம் வந்தால் தான் நம்மள்கிட்ட கல்வி வரும்ன்றதையும் அவர் விலகி கொள்றாரு. அதுக்கப்புறம் அவர் 9th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமா தான் அவருக்குள்ள உள்ள டான்ஸ் திறமையை வெளிக்காட்டுறாரு. இந்த மாதிரி டான்ஸ் திறமையை வெளிக்காட்டி டிக்டாக்லாம் போடுறாரு. டிக்டாக்லாம் போட்டு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர், 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா டிக்டாக்கும் பேண்ட் ஆயிடுது. ரொம்ப கள்ளப்பட்டுட்டு சரி நம்ம டிக்டாக் தான் போயிடுச்சு, இன்ஸ்டாகிராம் ஆரம்பிக்கலாம்னு இன்ஸ்டாகிராம் ஆரம்பிக்கிறாரு. அதுலேயே ஓரளவுக்கு ஃபாலோவர்ஸ் வராங்க. அதுக்கப்புறமா தான் வந்து யூடியூப்பை திறக்கிறாரு. யூடியூப்பில் வந்து ஒரு 10 கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கேரக்டர் வந்து அம்மா, அப்பா, தம்பி, பையன், அண்ணா, அக்கா, சகோதரன், சகோதரி, அதே போல் நண்பன், நண்பி, தோழன், தோழி, இந்த மாதிரி நிறைய கேரக்டர் இந்த அருண் கார்த்திக் மட்டுமே இந்த மாதிரி நிறைய கேரக்டர் வர வைக்கிறாரு. க்ரீன் ஸ்க்ரீனில் போய் வர வைக்கணும், இங்கே இவர் பேசணும், இங்கே வந்து அம்மா கேரக்டர் பேசணும், அதே போல் தம்பி கேரக்டர் பேசணும்னு இந்த அவ்வளோ கேரக்டருமே இவர் தான் ரெடி பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு Video எடிட் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஃபன்னி Video எடிட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதில் எல்லா கேரக்டருமே இவரே வந்து ஓனாக க்ரியேட் பண்ணி அவரை வச்சே 10 கேரக்டருக்கு மேற்பட்ட கேரக்டரை வந்து உருவாக்கியிருக்காரு. வேறு சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஃபன்னியாக ஒரு இது சேலஞ்ச் Video, அதே போல் இந்த வந்து எக்ஸ்பெரிமெண்ட் Video, சேலஞ்ச் Video, இந்த மாதிரி ஃபன்னி என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க விஜய் டிவி. இதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் விஜய் டிவியில் வந்து ஆடிஷன் போகிறாரு. போகிறதுக்கு அப்புறமா இங்கிலீஷால் கேள்வி கேட்குறாங்க, இங்கிலீஷால் பேசுகிறாங்க. ஆனால் இவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. ரொம்பவே கேவலமாக கேவலமாக திட்டி அனுப்புகிறாங்க. அப்படி கேவலம் கேவலமாக திட்டி அனுப்புறதுக்கு அப்புறமா நிறைய சேனல்ஸில் போகிறாரு. நிறைய சேனல் வந்து ரிஜெக்ட் ஆகிடுறாரு. வெளியே வந்துட்டு ஏன் நம்ம மட்டும்தான் நம்மள்ட்ட திறமை இருக்குன்னு அவரே யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ அவரே நம்மளுடைய 40 லட்சம் நபர்களுடைய மனசில் இடம் பிடிச்சி இப்போ 4.13 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சு சேனலை ரன் பண்ணிட்டு வர்றாரு. நன்றி.